வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு உள்ளாட்சி அமைப்புகளாகும். குறிப்பாக ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து வரக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி சில தகவல்கள். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள் என்பது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் மாவட்ட ஊராட்சி என்று ஒரு ஒரு பிரிவாகவும், நகர்ப்புற ஊராட்சிகளை பார்க்கும்போது பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதில் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு உள்ளாட்சி அமைப்புகளானது பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள் கடந்து வந்த பாதையை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? வரலாற்று பின்னணி, உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய வரலாற்று பின்னணியை பற்றி இங்கே பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் வரலாற்றில் பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்பு எங்கு தொடங்கியுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது சோழர்களுடைய ஆட்சி தென்னிந்தியாவின் குறிப்பாக மூவேந்தர்கள் என்று அழைக்கப்படுகின்ற சேர சோழ பாண்டியர்கள், அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து சோழர்கள் ஆட்சி, அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சோழர்களை வந்து முற்கால சோழர்கள் என்றும் பிற்கால சோழர்கள் என்றும் பிரிக்கிறாங்க. அதில் பிற்கால சோழர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் குறிப்பாக இந்த குடவோலை முறையின் மூலமாக இந்த உள்ளாட்சி அமைப்புகளானது வளர்ச்சி அடைய தொடங்கியிருக்கு. குடவோலை முறை பற்றி பார்க்கும்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் என்ற பகுதியில் காணப்பட்ட கல்வெட்டுக்கள் மூலமாக நம்ம குடவோலை முறையை சோழர்கள் அறிந்துள்ளனர் என்பதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதன் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்றத நம்ம அந்த கல்வெட்டின் மூலமாகவும் குடவோலை முறையின் மூலமாகவும் தெரிந்து கொள்கிறோம். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி அங்கு வரலாற்றில் பார்க்கும்போது சங்க காலத்திலிருந்து தொடங்கிய தாகவும், அதைத் தொடர்ந்து வந்து பிற்கால சோழர்களுடைய காலத்தில் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய தகவல்கள் காணப்படுகிறது அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து வேத காலத்திற்கு அடுத்து வந்த மகாஜனபதங்கள் என்று அழைக்கப்படுகின்ற பதினாறு அரசுகளில் ஒன்றாக மகத பேரரசை உருவாக்கி கொடுத்த மௌரியர்களுடைய ஆட்சி காலத்திலும் கூட உள்ளாட்சி அமைப்புகள் வந்து வளர்ச்சி பெற்றுள்ளதாக வெளிநாட்டவர்களின் குறிப்புகள் வந்து குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது இடைக்காலத்தில் நிலப்பிரபுத்துவம் நிலப்பிரபுத்துவம் என்ற ஒரு கொள்கை வந்த காரணத்தினால் இடைக்காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுடைய வளர்ச்சி வந்து சற்று குறைந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
பிறகு பார்க்கும்போது ஆங்கிலேயர் இந்தியாவை பொறுத்தவரையில் ஆங்கிலேயருடைய காலத்தில் பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து மீண்டும் புத்துயிர் வழங்கப்பட்டிருக்கு. அதை வழங்கியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ரிப்பன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக உள்ளாட்சிகள் உள்ளாட்சிகளுக்குன்னு சொல்லிட்டு தனி சட்டங்களை கொண்டு வந்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்காக தனி சட்டங்களை கொண்டு வந்து உள்ளாட்சி அமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் ஒரு குறிக்கோளாக மேற்கொண்டவர் யாருனாக்கா ரிப்பன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்ததால் அவரை என்ன சொல்கிறாங்கனாக்கா உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்றும் குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் உள்ளாட்சி அமைப்புகளை வந்து உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அப்பொழுது காங்கிரஸுடைய ஆட்சி வந்து இந்தியாவில் ஒன்பது மாகாணங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிலையில் அந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து சிறப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கு பார்க்குறோம். சுதந்திரத்திற்கு பிறகு பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்புகளானது குறிப்பாக காந்திய கோட்பாடுகளின் அடிப்படையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அந்த நாட்டில் காணப்படும் கிராமத்தின் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டுதான் நாட்டினுடைய வளர்ச்சி கணக்கிடப்படுகிறது அப்படின்றத காந்தி வந்து தன்னுடைய கொள்கைகளை வெளியிட்டுள்ளார். அவருடைய கொள்கை வந்து அரசியல் அமைப்பில் கொண்டு வரப்பட்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து அதிகமான அந்தஸ்துக்கள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை எந்த ஒரு மாற்றங்களை கொண்டு வராத இந்திய அரசு உள்ளாட்சி அமைப்புகளில் குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தமும் எழுபத்தி நான்காவது அரசியல் சட்ட திருத்தமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதின் விளைவாக உள்ளாட்சி அமைப்புகளின் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பல மாற்றங்களை கொண்டு வந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ளாட்சி ஊராட்சிகள் சட்டம் வந்து புதியதாக கொண்டு வரப்பட்டு பல்வேறு மாற்றங்களானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இன்று ஒவ்வொரு கிராமமும் சிறந்த முறையில் நன்கு வளர்ச்சியடைந்து வருகிறது என்றால் அதற்கு காரணம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகள் தான் மிக முக்கிய காரணம் அப்படின்றத இங்கே பார்ப்போம். அந்த வகையில் உள்ளாட்சி அமைப்பில் பார்க்கும்போதும் ரிப்பன் பிரபு அதனை அறிமுகப்படுத்தி இந்தியாவின் சுதந்திர சுதந்திர சுவையை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பன் பிரபுவை குறிப்பிட்றாங்க. ரிப்பன் பிரபுவை இந்திய மக்கள் ரிப்பன் எங்கள் அப்பன் என்ற ஒரு உள்ளாட்சி அமைப்பை உருவாக்கி தந்ததால் அவருக்கு ஒரு சிறப்பு பெயரையும் வழங்கியுள்ளாங்க. சரிங்களா? பல்வேறு இந்திய ஆங்கிலேய ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலால் பல்வேறு மாற்றங்கள் இந்தியாவில் வந்திருந்தாலும் கூட நல்லதொரு மாற்றத்தையும் நிர்வாகத்தின் சிறந்த மாற்றத்தையும் கிராமத்தின் வளர்ச்சியையும் கண்டு வளர்வதற்காக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ரிப்பன் பிரபு இந்திய வரலாற்றில் ஒரு சிறப்பு ஒரு சிறந்த கவர்னர் ஜெனரல் அப்படின்றத இங்கு பறைசாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற இந்திய ஆங்கில கவர்னர் ஜெனரல்கள் இந்தியாவில் வளர்ச்சியில் வந்து நல்ல அக்கறை காட்டியுள்ளார்கள் அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த உள்ளாட்சி அமைப்புகளை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் பார்க்கலாம். நன்றி.